வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்ரீபாத ஆதாமின் சிகரம் இது எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமாக பேச போகிறோம். வாங்க தொடர்ச்சி அந்த காணொலியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆதாமின் சிகரம் பழங்காலத்திலே இருந்தே வளமான வரலாற்றை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். உச்சியில் உள்ள காலடி தடம் புத்தரின் கால் தடம் என்று நம்பப்படுகிறது. மேலும் ஆடம் வானத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு பூமியின் முதலில் காலடி வைத்த இடமாகவும் இது கருதப்படுகிறது. அதனால் தான் இது ஆதாமின் சிகரம் என்று அழைக்கப்படுகிறதாகவும் கூறப்படுகிறது. பல நூற்றாண்டுகளுக்கு கணக்காக வந்து மக்கள் வந்து ஆதாமின் சிகரத்தை வந்து உச்சியில் போ புனித பாதச்சுவடுகளுக்கு மரியாதை வந்து செலுத்துவதற்காக வந்து யாத்திரை மேற்கொண்டு வருகிறதாகவும் கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் யாத்திரை காலம் வந்து டிசம்பரில் தொடங்கி மே மாதத்தில் வந்து முடியும் வரை இது வந்து இலங்கையின் வறண்ட காலத்துடன் வந்து ஒத்தப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நேரத்தில் வந்து மலை வண்ணமயமான விளக்குகளால் வந்து ஒளிரும். மேலும் அந்த மலை ஏறுவதற்கு வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து குவிந்து இந்த இடத்தை வந்து பார்க்க செல்வார்களாம். இது வந்து பல பெயர்களால் வந்து குறிப்பிடப்படுகிறது. ஒவ்வொன்றும் வந்து அதன் தனித்துவமான அர்த்தத்துடன் வந்து இருப்பினும் ஸ்ரீபாதம் என்பது மிகவும் பொதுவான ஒரு பெயர்களில் வந்து இதுவும் ஒன்றாக இருக்கிறது.
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆதாமின் சிகரத்தை நீங்கள் ஏறுறதுக்கு என்ன நேரம் அப்படின்னு சொன்னால் அந்த வானிலை மற்றும் புனித யாத்திரை பருவத்தை பொறுத்து தான் இருக்குது. அதாவது புனித யாத்திரை வந்து காலம் டிசம்பர் தொடங்கி மே மாதத்தில் வந்து நீங்கள் போகலாம். இந்த உச்சியில் உள்ள கோவில்கள் வந்து திறக்கப்பட்டு முழுமையாக செயல்படும். எனவே இந்த காலகட்டத்தில் வந்து ஏறுவது மிகவும் சிறந்தது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் பார்த்திருந்த ஆதாமின் சிகரத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.